அந்த பொங்கல் விழா நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? ஏன் கொண்டாடுறோம், எதுக்காக கொண்டாடணும்? அப்போ இந்த வடக்கு திசை நோக்கி பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் மிக அற்புதமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். பணத்தை வாங்கிட்டு வரும்போதே சந்தையில் துணிலாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்து பசங்களுக்கு தேவையான வேட்டி, சட்டை, துணி, மணி எல்லாத்தையும் புடவை இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆரோக்கியம், பாக்கியம், பலம் இல்லம் தேடி வரணும் இறைவா அப்படின்னு ஒரு நன்றி செலுத்துகிறாங்க. அன்பு எம்டி நேயர்களுக்கு, நம்ம தை மாதம் ஒவ்வொரு வருஷமும் ஒரு பொங்கல் விழா கொண்டாடுவோம். அந்த பொங்கல் விழா நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? ஏன் கொண்டாடுறோம், எதுக்காக கொண்டாடணும்? அப்போது இந்த கொண்டாடனா நமக்கு என்ன பயன், இதெல்லாம் நம்ம யோசிச்சிருக்கிறோமா? பொங்கல்ன்றது நம்ம புது துணிகள் போட்டு கொண்டாடுறது மட்டும் இல்லை, அதுக்கு தாற்பயங்கள் பல இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க முழு வீடியோவை பார்ப்போம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அற்புதமான ஒரு பழமொழி. எதற்காக இதை சொன்னார்கள் என்றால், தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதம் என்பது ஒரு அற்புதமான மாதம். அந்த மாதத்தில் உத்தராயண புண்ணிய காலம், அதாவது சூரிய பகவான் மார்கழி வரை தட்சிணாயனம், அதாவது தெற்கு நோக்கி பிரயாணம் பண்ணுவார். தை மாதத்தில் சூரிய பகவான் உத்தராயணம், அதாவது வடக்கு நோக்கி பிரயாணம் பண்ணுவார். அப்போ இந்த வடக்கு திசை நோக்கி பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் மிக அற்புதமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு புண்ணிய காலத்தில் உத்தராயண புண்ணியம் வடக்கு நோக்கி செல்லக்கூடியது நல்லபடியாக நமக்கு வளரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ரொம்ப விசேஷமான ஒரு தன்மை. அதாவது சூரியனுடைய ஆதிக்கம் உச்சத்துக்கு வரக்கூடிய காலகட்டம். அதாவது குடும்ப தலைவர், ஒரு வீட்டிலுடைய அதிபதியாக வரக்கூடிய ஒரு தொழில் ஸ்தானம் எல்லாமே மேம்படக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும்னா, அந்த சூரியன் எந்த அளவுக்கு வளம் பெறுகிறார்களோ வலு பெறுகிறார்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு பாக்கியம் பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த சூரியன் எப்படி இருக்கிறார் அது அப்படின்னும் போது, சூரிய பகவான் தை மாதம் மகர ராசியில் மகர சங்கராந்தி என்று சொல்லுவாங்க. அதாவது பொங்கல் வைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானுக்கு வழிபட ஆரம்பிப்பார்கள். சூரியனை நோக்கி வழிபடுவார்கள். அதாவது அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த காலத்தில் எல்லாமே 6 மாத பயிர்கள். ஒரு விதையை விதைச்சி நெல் அறுவடை பண்ணணும் அப்படின்னா விதையை விதைச்சி தமிழர்கள் எப்பயுமே ரொம்ப விசேஷமான ஒரு பலனை ஒவ்வொரு பண்டிகையிலையும் கொண்டாடுவார்கள். அதாவது தமிழனுடைய சிறப்பு என்னென்னா எல்லாருக்கும் நன்றி செலுத்துவது. தமிழன் ரொம்ப விசேஷமான முறையில் நன்றி செலுத்தக்கூடிய விசேஷம். அதாவது கடவுளுக்கு எப்படி நன்றி செலுத்துகிறான் அப்படின்னா, ஆவணி மாதம் அந்த காலத்தில் விதை விதைப்பார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு ஆடி மாதத்தில் விதை விதைச்சு ஆவணியில் நம்ம அந்த பயிரெல்லாம் பாதுகாத்து 6 மாத பயிராக இருக்கும். அந்த காலத்தில் வந்து 6 மாத பயிரை வரும்போது பார்த்தோன்னா நமக்கு அதாவது மார்கழி வரைக்கும் நமக்கு அந்த பயிர் வளர்ந்து அறுவடை செஞ்சு அந்த அறுவடையை செஞ்ச பயிரை எடுத்துன்னு போய் நம்ம நெல் கொள்முதல் இடத்துல போட்டு பணம் வாங்கி வருவாங்க. அப்போ அந்த பணம் வாங்கி வரும்போது அவர்களுக்கு சுபிட்சத்தை கொடுப்பாங்க. அப்போ இந்த தை மாதம் முதல் நாள் தை திருநாள்னு என்று சொல்லக்கூட எப்பயுமே ஒரு திருவிழா ஆரம்பிக்கணும், ஒரு புது ட்ரெஸ் வாங்கணும், எல்லாமே பண்ணணும் அப்படின்னா எப்போ நமக்கு வந்து இருக்கணும், வசதி வாய்ப்புகள் வரும்போது தான் நம்ம அதெல்லாம் செய்ய முடியும். அப்போ இந்த விவசாயி என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் அறுவடைலாம் செஞ்சு நெல்லெல்லாம் எடுத்துன்னு போய் கமிட்டியில் போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வரும்போதே சந்தையில் துணிலாம் வாங்கிட்டு எடுத்துன்னு வந்து பசங்களுக்கு தேவையான வேட்டி சட்டை துணி மணி எல்லாத்தையும் புடவை இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த நெல் போட்ட இடத்துல நம்ம வீட்டுக்கும் சில தானியங்களை எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி எடுத்து வச்ச தானியத்தில் அதை கைக்குத்தல் அரிசியாக பண்ணி தை மாதம் முதல் திருநாளாக முதல் நாள் சூரிய பகவானுக்கு வழிபடுவாங்க. அதாவது சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துவாங்க. அதாவது எங்களுடைய பயிர்களை காப்பாற்றி அந்த எங்களுக்கு தேவையான உணவுகளை தந்தருளி நீங்கள் எங்களுக்கு சுபிட்சத்தையும் பாக்கியத்தையும் தந்திரீர்கள், அதனால் உங்களுக்கு இந்த மகர சங்கராந்தி, அதாவது சூரிய பகவான் உதிக்கின்ற அந்த நாள் மகர சங்கராந்தி என்று சொல்லுவோம். அதனால் சூரிய பகவானுக்கு ரொம்ப விசேஷமான முறையில் பொங்கல் வச்சு, அதாவது புது அரிசியில் பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. சூரிய நாராயணருக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது அந்த வருடம் முழுவதுமாக அவர்களுக்கு சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அந்த சூரிய பகவான் கரகர கரகரன் வரக்கூடிய காலகட்டம் அந்த 6 மணிக்கு சூரிய உதயத்தில் நம்ம பொங்கல் வச்சோம்னா நம்ம இளம் சிவப்பு சூரியனை பார்த்து அவர்களுக்கு அதாவது தைப்பொங்கல் திருநாள் அந்த விசேஷமான முறையில் சக்கரை பொங்கல் வச்சு நம்ம படைப்பாங்க. சூரிய பகவானுக்கு நன்றி, அதாவது இந்த நெல்லை எனக்கு கொடுத்துருக்கேன், இந்த தானியத்தை கொடுத்துருக்கேன், எங்களுக்கு உணவு கொடுத்துருக்கேன், இதன் மூலியமாக எங்களுக்கு சுபிட்சம், அதாவது சுபிட்சம், ஆரோக்கியம், பாக்கியம், பலம் இல்லம் தேடி வரணும் இறைவா அப்படின்னு ஒரு நன்றி செலுத்துகிறாங்க.